இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக வருங்காலத்தில் பிராஜன் ஹெலிகாப்டருக்கு போட்டியாக துருக்கியுடைய A129 attack ஹெலிகாப்டரை இந்தியா எப்படி சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள ப்ராஜெக்டான ஆர்ச்சர் UAV என்று சொல்லப்படக்கூடிய அந்த வெஹிக்கிள் கூடிய விரைவில் சோதனை ஆரம்பிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். டாபிக்ல போறதுக்கு முன்னாடி இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் பிராஜன் ஹெலிகாப்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஹெலிகாப்டரை இந்தியா 156 வந்து 50,000 கோடி செலவில் ஆர்டர் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதுல 90 ஹெலிகாப்டர் இந்தியன் ஆர்மிக்கும் 60 வந்து இந்தியாவினுடைய ஏர்போர்ஸ்க்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக எதிரிகளை கண்காணிப்பதற்கும் அதே போல் எதிரிகளை அழிப்பதற்கும் இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா இந்த மாதிரி ஒரு ஹெலிகாப்டரை நம்ம தயாரிப்பதற்கு முக்கியமான காரணம் இந்தியாவினுடைய எல்லை பகுதி எல்லாமே வந்து ஹிமாலயஸ் போன்ற மலைப்பகுதி போன்ற மிகவும் சிரமமான பகுதி. இந்த மாதிரி நம்ம ஸ்பெஷலான ஒரு பிராஜன் ஹெலிகாப்டர் மாதிரி நம்ம தயாரிக்கும் பொழுதுதான் வருங்காலத்துல நம்ம எந்த ஒரு பிரச்சனை எதிரி அருகிலே இருந்தாலும் அட்டாக் பண்ணுவதற்கும் லாஜிக்கா அட்டாக் பண்றதுக்கும் இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்தியா இதற்காக பிராஜன் ஹெலிகாப்டர் நம்ம மலையுடைய உயரத்திலிருந்து சுமார் 6500 மீட்டர் உயரம் வரை செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கரெக்டா சொல்லணும்னா 21,000 அடி உயரம் வரை செல்லக்கூடிய சக்தி இந்த பிராஜன் ஹெலிகாப்டருக்கு இருக்கு. பட் இது வரைக்கும் இந்த உலகத்துல துருக்கியுடைய ஃபேமஸான A129 attack helicopter வந்து யாருமே வந்து ஏசியன் கண்ட்ரிஸ் பர்ச்சேஸ் பண்ண கிடையாது. பட் ஒருவேளை வருங்காலத்துல சீனாவோ அல்லது பாகிஸ்தானோ யாராச்சும் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா இந்தியாவுடைய அந்த ஹில்ஸ் பகுதியில் அது வந்து அட்டாக் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஏன்னா அதனுடைய உயரம் மலையிலிருந்து சுமார் 15,000 அடி உயரம் வரைக்கும் மட்டும்தான் செல்ல முடியும். பட் இந்தியா அதை விட பல டெக்னாலஜியை உள்ள இன்க்ளூடிங் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய அந்த பிராஜன் ஹெலிகாப்டரோ அல்லது துருக்கியோட அந்த ஹெலிகாப்டரோ ரெண்டுமே பீரங்கிகள், வான்வழி ஏவுகணை, வெடிகுண்டுகள், ஹெலிகாப்டர்கள் எல்லாத்தையுமே வந்து சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் என்னன்னா, இதனால தொடர்ந்து 3 மணி நேரம் மட்டும்தான் பயணிக்க முடியும். பட் இந்தியாவினுடைய பிரச்சண்ட் ஹெலிகாப்டர் 3 மணி நேரம் 10 நிமிடம் பறக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் மணிக்கு 250 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இந்த துருக்கி ஹெலிகாப்டர்களுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இதனுடைய ரேஞ்ச் வந்து சுமார் 500 கிலோமீட்டர் மட்டும்தான் அந்த ஹெலிகாப்டர்னால கவர் பண்ண முடியும் அந்த 3 மணி நேர டைம்ல. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பிரச்சண்ட் ஹெலிகாப்டர் இது ஆயுதத்தை சுமந்துட்டு கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய டைம் வந்து 3 மணி நேரம் 10 நிமிஷம் செயல்படுற காரணத்தினால இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த துருக்கியுடைய அட்டாக் A139 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஹெலிகாப்டர் வந்து பிலிப்பைன்ஸ், நைஜீரியா, துருக்கி இந்த 3 நாடுகள் தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம பிலிப்பைன்ஸ், நைஜீரியா இவர்கள் எண்ணில் அடங்காத, அதாவது சின்ன சின்ன அளவுல மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் துருக்கி மட்டும்தான் 60 to 70% பயன்படுத்திட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. துருக்கி கிட்ட கிட்டத்தட்ட 90 to 100 ஹெலிகாப்டர்களை இதுவரைக்கும் உருவாக்கிட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பிரச்சண்ட் ஹெலிகாப்டர்ல 70 mm ரைஃபிள் ராக்கெட்டை வந்து பொறுத்தருக்கு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த ராக்கெட் வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. அதுல இந்தியாவினுடைய முக்கியமான நிறுவனமான அட்டானி டிஃபென்ஸ் நிறுவனம் இதை உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக வருங்காலத்தில் இந்தியாவினுடைய அட்டாக்கை வந்து இதன் மூலமாக அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ கரண்ட் சுச்சுவேஷனா பிரச்சண்ட் ஹெலிகாப்டர் இதுவரைக்கும் 15 தயாரிச்சிருக்காங்க. அதுல 10 வந்து இந்தியாவினுடைய மிலிட்டரிக்கு கொடுக்கப்படும், 5 வந்து இந்தியாவினுடைய ஏர்ஃபோர்ஸ்க்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா இந்த 156 பிரச்சண்ட் ஹெலிகாப்டரை தயாரிப்பதற்கு இன்னும் 5 to 6 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா ஆர்ச்சர் UAV என்று சொல்லப்படக்கூடிய ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான வெஹிக்கிளை இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதற்கான சோதனை கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. ஆக்சுவலா இந்த ஆர்ச்சர் UAV என்று சொல்லப்படக்கூடிய இது வந்து மிசில் எவல்யூஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சோதனை நடத்த போறாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக இலக்கை துல்லியமாக கணித்து அழிப்பதற்கும் அல்லது வழி நடத்துவதற்கும் இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது இந்த சோதனை. அது மட்டும் இல்லாம இது வந்து சுமார் 30,000 அடி உயரம் வரை பறக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து இந்தியாவில் இருக்க DRDO டிபார்ட்மெண்ட்ல இருக்க ADE என்று சொல்லப்படக்கூடிய ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிறுவனம் தான் இதை உருவாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதுவரைக்கும் இந்தியாவில் தபாஸ் UAV என்று சொல்லப்படக்கூடிய ஆளே இல்லாமல் செயல்படக்கூடிய அந்த வெஹிக்கிளுக்கு மாற்றாக இதை வந்து இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதை விட பல மடங்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியாக பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் MQ-9B என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவிலிருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போற அதை விட இது வந்து மிகவும் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியா நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டிலிருந்து எந்த ஒரு மிசைலையும் ஆள் இல்லாத விமானத்தையும் எதையுமே உன்னை பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது, இந்தியாவிலேயே தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முக்கியமான முனைப்பு காட்டுறாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய முழுக்கட்ட சோதனை வந்து 2025லிருந்து 2026க்குள்ள எல்லாமே கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. 2028லிருந்து 2029க்குள்ள இந்தியாவில் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.